ஜூன் மாதம் பதினொன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றி அளித்துள்ளன. ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார், பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். இஸ்ராயல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள், மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள். திருப்பாடல் தொன்னூற்றி எட்டு ஒன்று முதல் நான்கு முடிவுள்ள இறைவசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு, அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு நாங்கள் உம்மை வணங்கி ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி அப்பா கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி. யாழினை மீட்டி ஆண்டவரை புகழ்ந்தேத்துங்கள், யாழினை மீட்டி இனிய குரலில் அவரை வாழ்த்தி பாடுங்கள் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே எங்கள் அன்புக்குரியவர், நீர் ஒருவரே எங்கள் ஆராதனைக்குரியவர், நீர் ஒருவரே எங்கள் துதிக்கு பாத்திரர். இந்த இரவு வேளையில் ஒரு குடும்பமாய், ஒரு திருச்சபையாய் தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள், விண்ணக கூட்டத்தினர் யாவரோடும் இணைந்து கொண்டு உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை இருக்கிற உம்மை அறிந்திருக்கிற, உம்மை அறியாமல் இருக்கிற, உமது அன்பை புரிந்திருக்கிற, புரியாமல் இருக்கிற, உம்முடைய அன்பு கூட்டுக்குள் வந்திருக்கிற, வராமல் இருக்கிற ஒவ்வொரு மகனோடும் மகளோடும் இணைந்து அப்பா நாங்கள் உம்மை அன்பு செய்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். உன் கடவுளாகிய ஆண்டவரை முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு வலிமையோடு அன்பு கூறுவாயாக என்ற வார்த்தையின் பிரகாரம் அப்பா முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு வலிமையோடு உம்மை அன்பு கூறுகிறோம் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் பெற்றுக்கொண்ட சகல நன்மைகளுக்காக எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறமும் இடப்புறமும் உம்முடைய தூய ஆவியானுடைய பிரசன்னத்தை எங்களோடு கூட இருக்க செய்து எங்களுக்காக எல்லா எதிரிகளோடும் போராடி எங்களுக்கு வெற்றியை பெற்று தந்து இந்த நாளை உம்முடைய திருவுளத்தின்படி நாங்கள் வாழ்ந்து முடிக்க உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்ற நீர் கொடுத்த வல்லமைக்காக, ஆற்றலுக்காக நன்றி அப்பா. எவ்வளவோ போராட்டங்கள், எவ்வளவோ நெருக்கடிகள், எவ்வளவோ சாத்தானுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள் எங்களுக்கு முன்பதாக இருந்தாலும் எல்லாவற்றிலிருந்தும் நீர் எங்களுக்கு விடுதலை தருகின்றீர், எங்களை தூக்கி சுமக்கின்றீர் அப்பா. தோ சாவின் பிடியில் நாங்கள் இருந்தாலும், சாவின் கயிறுகள் எங்களை கழு எங்களை கட்டி இருக்கினாலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருப்பதால் நீர் எங்களை தூக்கி தூக்கி நிறுத்துகின்றீர். எல்லா விதமான சாத்தான் விரிக்கிற வலைக்கும் கண்ணிக்கும் நீர் எங்களை பாதுகாக்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே.
எங்களுக்கு போராட்டங்கள் உண்டு, இந்த உலக வாழ்க்கையில் எங்களுக்கு போராட்டங்கள் உண்டு. ஆனாலும் நீங்கள் கலங்காதீர்கள், பயப்படாதீர்கள். நான் உலகை வென்றுவிட்டேன், நான் உலகை வென்றுவிட்டேன், பாவத்தை வென்றுவிட்டேன் என்ற வார்த்தையின் பிரகாரம் எங்களுக்குள் இருக்கிறவர் நீர் பெரியவராயிருந்து எல்லா விதமான கட்டுகளிலிருந்தும் எங்களுக்கு விடுதலை தந்து ஒவ்வொரு நாளும் எங்களை நிறைவாய் நடத்துகின்றீர். நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. அப்பா, இந்த நாளிலும் கூட அநேக நேரம் உம்முடைய அன்பை விட்டு, உம்முடைய இரக்கத்தை விட்டு, உம்முடைய பிரசன்னத்தை விட்டு நாங்கள் வெகு தொலைவில் சென்றிருக்கலாம். எங்கள் விருப்பம் போல நாங்கள் வாழ்ந்திருக்கலாம். அநேக நேரம் அப்பா எங்களுடைய சுய சிந்தைக்கும் எங்களுடைய சுய இன்பங்களுக்கும் இடம் கொடுத்து உம்முடைய அன்புக்கும் உம்முடைய இரக்கத்திற்கும் எதிராக நாங்கள் கீழே விழுந்து பாவம் செய்திருக்கலாம். உணர்வினாலும் உறவினாலும் சிந்தனையினாலும் சொற்களினாலும் பார்வையினாலும் நாங்கள் தவறி இருக்கலாம். ஒரு விசை உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால் எங்களை சுத்திகரித்து எங்களை தூய்மையாக்கி ஒரு விசையப்பா எங்களை உமக்கு மீண்டும் சொந்தமாக்கி கொள்ள, மீண்டும் நீர் விரும்புகிற பரிசுத்தத்தை எங்களுக்கு தந்துருள எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தூய்மையான உள்ளத்தோடு கடவுளை காண்பர் என்ற வார்த்தையின் பிரகாரம் தூய்மையான உள்ளத்தோடு நாங்கள் உம்மை தொழுது கொள்ள, தூய அலங்காரத்தோடு கடவுளை தொழுது கொள்ளுங்கள் என்ற உம்முடைய வார்த்தைக்கேற்ப பரிசுத்த உள்ளத்தோடு அப்பா நாங்கள் உம்மை தொழுது கொள்ள, உம்மை ஆராதித்து கொள்ள எங்களை தகுதியுடைய பாத்திரங்களாக நீர் இந்த இரவுவேளை மாற்றுவீராக. எங்கள் ஒரு விசை உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால முத்திரையிடுவீராக, எங்களை தூய்மையாக்குவீராக, உம்முடைய அன்புக்கு தகுதியுள்ள பாத்திரங்களாக எங்களை மாற்றுவீராக. இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி அப்பா. அவர்கள் அனுபவித்திருக்கிற எல்லா பரலோக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தை தந்து எங்களை தேற்றுகிறீர். இதோ இன்றைய நாளிலும் கூட அப்பா பர்னபா தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு நம்பிக்கை நிறைந்தவராய் பெருந்திரளான மக்களை உம்மிடம் சேர்த்ததை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, உம்முடைய வார்த்தையை நம்பி அநேகரை இதோ உம்முடைய அப்போஸ்தலர்கள் வழியாக நீர் உம் அண்டை கொண்டு வந்தீர். உம்முடைய அருஞ்செயல்களைக் கண்டு அநேகர் உம்முடைய அப்போஸ்தலர்கள் மூலமாக உம்மை அறிந்து கொண்டனர். உறுதியான உள்ளத்தோடு உம்மை சார்ந்திருக்குமாறு உம்மை ஊக்கப்படுத்தினர் அப்போஸ்தலர்கள். இதோ நாங்கள் இன்றைய நாளில் வாசிக்கின்றோமே பர்னபாவை குறித்து, அவர் நல்லவர், தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு நம்பிக்கை நிறைந்தவராய் பெருந்திரளான மக்களை ஆண்டவரிடம் சேர்த்தார் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கின்றோம் ஐயா. அப்படியாக அந்தியோக்கியாவிலிருந்து அநேகருக்கு உம்முடைய வார்த்தையை கற்றுக் கொடுத்து உம்முடைய அன்பை எடுத்துரைத்து இதோ கிறிஸ்தவர்களை உருவாக்கினார்கள் அப்போஸ்தலர்கள். இன்றைய நாளிலும் கூட உம்முடைய அப்போஸ்தலர்களைப் போல நாங்களும் உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் நிரப்பப்பட்டு அப்பா நீர் எப்படி பர்னபாவையும் சவுலையும் ஒரு தனிப்பட்ட பணிக்கென அழைத்து அவர்களை தெரிந்தெடுத்தி இதோ இந்த உலகத்திலிருந்து அவர்களை ஒதுக்கி வைத்தீரோ, அப்படியாக எங்களையும் கூட ஒரு விசேஷித்த பணிக்காக நீர் எங்களை அழைத்திருக்கிறீர். எங்கள் மீது உம்முடைய அபிஷேகத்தை வைத்திருக்கிறீர். அப்போஸ்தலர்கள் ஒரு மனதாய் உம்மிடம் நோன்பிருந்து மன்றாடி இதோ பவுலின் பர்னபாவின் மீதும் சவுலின் மீதும் கரங்களை வைத்து ஜெபித்து இதோ உம்முடைய திருப்பணிக்கென அவர்களை அர்ப்பணித்ததை நாங்கள் பார்க்கிறோம். அப்பா, எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட எங்கள் யாவருக்கும் ஒரு விசேஷித்த பணியை நீர் வைத்திருக்கிறீர். உம்முடைய பரிசுத்த அபிஷேகத்தை எங்களுக்கு கொடுத்து, உம்முடைய அழைப்பை எங்களுக்கு கொடுத்து, இந்த உலகத்திலிருந்து எங்களை பிரித்தெடுத்து அப்பா, ஒரு ஆசிரியராக இருக்கலாம், குடும்ப தாயாக இருக்கலாம், குடும்பத்தில் குடும்ப பணிகளில் குடும்ப பொறுப்புகளில் இருக்கலாம். அப்பா, எங்கு நாங்கள் அழைக்கப்பட்ட நிலையில நாங்கள் உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்ற இந்த அழைப்புக்கேற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து இந்த அழைப்பினுடைய குறிக்கோளை நாங்கள் நிறைவேற்ற என்று அழைக்கப்படுகிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒரு குருக்கா ஒரு குருவாக ஒரு கண்ணீராக இருந்துதான் நாங்கள் உம்மை உமக்கு பணி செய்ய வேண்டும் என்று நினைக்காமல், நாங்கள் அழைக்கப்பட்ட நிலையில நாங்கள் அழைக்கப்பட்ட இடத்துல நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நீர் விரும்புகிறீரோ அப்பா, யாரிடத்தில் நாங்கள் உம்மை அறிவிக்க வேண்டும் என்று விரும்புகிறீரோ, எங்கள் சொற்களாலும் எங்களுடைய செயல்களாலும் எங்களுடைய நடத்தையினாலும் எங்களுடைய வாழ்க்கை முறையினாலும் உம்மை அறிவிக்கக்கூடிய மகனாக மகளாக, உமக்கு சான்று பகரக்கூடிய மகனாக மகளாக, உமக்கு ஒளியாக உமக்கு உப்பாக வாழக்கூடிய மகனாக மகளாக எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. எங்களுடைய வாழ்க்கை ஒரு நற்செய்தியாக அமைவதாக. எங்களுடைய வாழ்க்கை முறை பார்க்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளுக்கும் ஒரு சாட்சி நிறைந்ததா இருந்து அநேகரை உம் அண்டை கொண்டு வர அபிஷேகத்தை நீர் எங்களுக்கு தருவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் அப்பேற்பட்ட விசேஷித்த அழைப்பை நாங்கள் பெற்றிருக்கிறோம் என்று நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொருவரையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள, உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிட்டு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தினால் நிரப்புங்க, உங்க அன்புனால நிரப்புங்க. உலகமோ உலகத்திற்குரிய காரியங்களோ உலக பாவமோ உலக தீய நாட்டங்களோ குடும்ப சூ சூழ்நிலைகளோ கடன் பாரமோ அப்பா உலகத்திற்குரிய எந்த நெருக்கடிகளோ உம்முடைய அன்பிலிருந்து உம்முடைய பிரசன்னத்திலிருந்து எங்களை பிரிக்க முடியாதபடிக்கு உம்முடைய இரத்த கோட்டையினால் எங்களை மூடி முத்திரையிடுவீராக. தந்தை பிதாவே, திருக்குமாரன் இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்திற்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், எங்கள் குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக விண்ணப்பங்களோடு எண்ணங்களோடு வாஞ்சைகளோடு விருப்பங்களோடு நிறைவேறப்படாத ஆசைகளோடு வாழ்க்கையின் பல்வேறு குற்றம் குறைகளோடு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அப்பா, நீரே ஒவ்வொருவருடைய தேவைகளையும் நிறைவேற்றி கொடுப்பீராக. பரலோகத்தினுடைய வாசல்களை உம்முடைய பிள்ளைகளுக்காக திறந்து பரலோக ஆசீர்வாதத்தினால் நீர் நிரப்புவீராக. உலகத்திற்குரிய கவலைகளும் உலகத்திற்குரிய மாயைகளும் உலகத்திற்குரிய எந்த பா எந்த பாவமும் தீய செயலும் உம்முடைய அன்பிலிருந்து உம்முடைய பிரசன்னத்திலிருந்து எங்களை பிரிக்காதபடிக்கு அப்பா உம்முடைய ரத்தத்தினால் எங்களை முத்திரையிடுவீராக. உம்முடைய அக்கினி கோட்டைக்குள்ளே எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் பல்வேறு நிலைகள்ல போராடி போராடி பலனற்றிருக்கிற பிள்ளைகள் யாவரோடும் இந்த இரவேளை நீர் பேசுவீராக. என் அருள் உனக்கு போதும், உன் பலவீனத்தில் தான் என் வல்லமை பூரணமாய் வெளிப்படும் என்று சொல்லி ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் நீர் பேசுவீராக. ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் உம்முடைய தெய்வீக பிரசன்னம் நிரப்பப்படுவதாக.
வாழ்க்கையில் அடைக்கப்பட்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தின் கதவுகளும் திறக்கப்படுவதாக. சாத்தான் விரிக்கிற வலைகள் கண்ணிகள் யாவற்றையும் வேறறுத்து விட்டு உடைய பரலோக ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் உடைய பிள்ளைகளுக்காக திறக்கப்படுவதாக. குடும்பங்கள் இருக்கிற பிளவின் ஆவிகள், பிரிவினையின் ஆவிகள், குழப்பத்தை கொண்டு வருகிற பொல்லாத பிசாசுகள், உலகத்திற்குரிய அடிமைத்தனத்தின் ஆவிகள், உலக சிற்றின்பங்கள், அப்பா பிள்ளைகளை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற உலகத்திற்குரிய எல்லா போராட்டங்களையும் உடைய தெய்வீக கரு பரிசுத்தமுள்ள கரத்துக்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உடைய ரத்தத்தினாலும் உடைய வார்த்தையினாலும் உடைய தூய ஆவியானுடைய அக்கினினாலும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் முத்திரையிடுவீராக. எங்களுடைய மீட்பு நாளுக்கென எங்கள் மீது பொறிக்கப்பட்ட முத்திரையாயிருக்கிற பரிசுத்தாவியானவர் எங்களுக்குள் இருந்து எங்களை அனல் மூட்டி உமக்காக எழும்பி பிரகாசிக்க பண்ணுவீராக. வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு ஓட, உம்மை மட்டுமே கண்முன் நிறுத்தி எங்களுடைய விசுவாசத்துல நிலைத்து நிற்க எங்களை அனல் மூட்டுவீராக. எங்களுக்குள் இருக்கிற வெறுமைகள், எங்களுக்குள் இருக்கிற காயங்கள், எங்கள் அடி மனதில் இருக்கிற மறைந்திருக்கிற ஒளிந்திருக்கிற எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்கள், எங்கள் சமாதானத்தை குலைக்கிற, எங்கள் குடும்ப சமாதானத்தை குலைக்கிற, எங்கள் சந்தோஷத்தை குலைக்கிற, குடும்ப அமைதியை குலைக்கிற ஓ ஒவ்வொரு சாத்தான் விரிக்கிற வலைகளையும் கண்ணிகளையும் முறியடிக்கிறோம் ஐயா. உடைய ரத்தத்தினாலும் உடைய வார்த்தையின் வல்லமையினாலும் உடைய பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டையினாலும் முறியடித்து உடைய பிள்ளைகள் இந்த இரவு வேளையில சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தெய்வீக பிரசன்னத்தையும் அனுபவிப்பார்களாக. மரணப்படுக்கையில் இருக்கிறவர்கள் மரண வேளையில உங்களுடைய உடனிருப்பை அனுபவிப்பார்களாக. அப்பா, சிறிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை முதியவர்கள் வரை ஒவ்வொருவரோடும் உடைய பிரசன்னம் இந்த இரவேளையில தங்குவதாக. எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள் யாவரும் உம்முடைய பிரசன்னத்தை பெற்றுக்கொள்வார்களாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் அப்பா நாங்கள் உம்முடைய அன்பு கூட்டுக்குள்ள உம்முடைய இரக்கத்துக்குள்ள மூடி மறைக்கப்பட்டு நிம்மதியான உறக்கத்தை பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.